வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா twelfth standard பாலிட்டியில் லெசன் ஒனில் ஒன் பாயிண்ட் ஃபோர் இந்தியாவில் நாடாளுமன்ற மக்களாட்சி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி மூணு பார்ட் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம லெசனுக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இந்தியாவில் வந்து நாடாளுமன்ற மக்களாட்சி எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி இந்த ஒன் பாயிண்ட் ஃபோரில் சொல்லியிருப்பாங்க. ஆர்டிக்கல் செவன்ட்டி நைன் என்ன சொல்லுது அப்படின்னா, நாடாளுமன்றம் அப்படின்னா குடியரசுத் தலைவரும் இரு அவைகளையும் கொண்டது தான் நாடாளுமன்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. இரு அவைகள் அப்படின்னா என்னென்ன அப்படின்னா மாநிலங்களவை, மக்களவை. மாநிலங்களவையை மேலவைன்னு சொல்லலாம், மக்களவையை கீழவைன்னு சொல்லலாம். இந்த மாநிலங்களவைக்கு பிரதிநிதிகள் வந்து மாநிலத்திலிருந்து வருவாங்க. மக்களவைக்கு வந்து பிரதிநிதிகள் வந்து மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இந்த மக்களவைக்கு வருவாங்க. அதை தான் இந்த பேரால சொல்லியிருப்பாங்க. அடுத்து இந்த பாக்ஸில் பாருங்கள், நாடாளுமன்ற முறை அரசு இந்தியாவில் இருக்குது, குடியரசுத் தலைவர் முறை அரசு அமெரிக்க ஐக்கிய மாநிலங்களில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாடாளுமன்றம் அப்படின்னா குடியரசுத் தலைவர், மாநிலங்களவை, மக்களவை அப்படின்னு சொன்னோம். இப்போ குடியரசுத் தலைவர் பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, குடியரசுத் தலைவர் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்றது தான் இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அது அதாவது நம்ம செலக்ட் பண்ணுற எம்எல்ஏ எம்பிஸ் தான் குடியரசுத் தலைவர் தேர்தலில் பங்கேற்க முடியும், நாமினேட்டட் பர்சன் வந்து பங்கேற்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அடுத்து மாநிலங்களவை, அது அது அந்த பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மொத்தம் வந்து இந்த மாநிலங்களவைக்கு உறுப்பினர்கள் இரநூத்தம்பது பேர் செலக்ட் பண்ணுவாங்க. அதில் இரநூத்தி முப்பத்தெட்டு உறுப்பினர்கள் வந்து ஸ்டேட்ஸ்லேருந்தும் யூனியன் டெரிட்டரிஸ்லேருந்தும் வருவாங்க. பன்னெண்டு உறுப்பினர்களை வந்து பிரசிடெண்ட் வந்து என்ன செய்வார்னா அப்பாயின்மெண்ட் பண்ணுவார். இந்த பன்னெண்டு உறுப்பினர்கள் வந்து கலை, அறிவியல், பண்பாடு, விளையாட்டுன்னு சொல்லி சிறந்த துறையில் வந்து இருப்பாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருபத்தி ரெண்டில் வந்து இசைஞானி இளையராஜா கூட இந்த பன்னெண்டு உறுப்பினர்களில் ஒருத்தராக பதவி ஏற்றுக்கிட்டார். அடுத்து இந்த மாநிலங்கள் அவையை வந்து நம் இது வந்து ஒரு நிரந்தரமான அமைப்பு, இதை வந்து என்ன செய்ய முடியாதுன்னா கலைக்க முடியாது. மாநிலங்களவை உறுப்பினர்களுடைய காலம் பார்த்திங்கன்னா ஆறு ஆண்டுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு எலெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மூணில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் வந்து இந்த மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு இந்த பாக்ஸில் சொல்கிறாங்க. அடுத்து மக்களவை. மக்களவையில் மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பேர் வருவாங்க. அதில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேர் ஸ்டேட்ஸ்லேருந்தும் யூனியன் டெரிட்டரிஸ்லேருந்தும் வருவாங்க. ரெண்டு உறுப்பினர்கள் யார் அப்படின்னா ஆங்கிலோ இண்டியன்ஸ். இந்த ஆங்கிலோ இண்டியன்ஸை யார் அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுன்னா பிரசிடெண்ட் தான் பண்ணுவார். இந்த மக்களவையை கலைக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னா பிரசிடெண்ட்டுக்கு இருக்குது. மாநிலங்களவை வந்து கலைக்க முடியாது, மக்களவையை கலைக்கலாம். அது யார் கலைக்கலாம் அப்படின்னா பிரசிடெண்ட் கலைக்கலாம்.
ஓகே, அடுத்து இந்த பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து நீதிமன்ற மொழியாக தமிழை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் ஒன்று அன்னைக்கு ஒரு முக்கிய விவாதம் நடந்ததாக இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அடுத்து இங்கே பாருங்கள், தமிழ்நாடு மாநில சட்டமன்றத்தில் நடைபெற்ற ஆரோக்கியமான விவாதங்கள் பற்றி சொல்கிறாங்க. இப்போ வந்து சுதந்திரத்துக்கு அப்புறம் நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் தான் ஃபஸ்ட்டு எலெக்ஷன் நடந்துச்சு. அப்போ சிஎம்மாக யார் வரா அப்படின்னா ராஜாஜி அவர்கள் தான் சிஎம்மாக வராரு. அதாவது காங்கிரஸ் கட்சி சார்பாக அவர் சிஎம்மாக வராரு. அவர் வந்து அடிப்படை கல்வி திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வராரு. இந்த அடிப்படை கல்வி திட்டம் வந்து எல்லோராலும் விமர்சிக்கப்படுது. மெயினாக அந்த கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களே அந்த திட்டத்தை விமர்சிக்கிறாங்க. வெளியில் வந்து பெரியார் அவர்கள் வந்து இதை குலக்கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறாரு. இப்படி எல்லாரும் விமர்சிக்கிறனால ராஜாஜி அவர்கள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா சிஎம் பதவியை விட்டு விலகுறாரு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் அந்த கட்சியிலிருந்து காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக வராரு. அவர் வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னா இந்த திட்டத்தை வந்து ரத்து செய்யணும்னு சொல்கிறாரு. அதனால் சி சுப்பிரமணியம் அவர்கள், அதாவது காமராஜர் பீரியடில் கல்வி அமைச்சராக இருந்த சி சுப்பிரமணியம் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா இந்த திட்டத்தை ரத்து செய்கிறதா அறிவிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ராஜாஜி அவர்கள் கொண்டு வந்த நிலமற்ற விவசாய தொழிலாளர்கள் பாதுகாக்கும் நில சட்டங்கள் வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. ராஜாஜி அவர்கள் அவருடைய முதல் நிதிநிலை அறிக்கையை வந்து எங்கே தாக்கல் செய்கிறாரு அப்படின்னா மதராஸ் சட்டமன்றத்தில் செனட் அவையில் மதராஸ் பல்கலைக்கழக சேப்பாக்க வளாகத்தில் தாக்கல் செய்கிறாரு. இந்த எலெக்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நடந்த எலெக்ஷன். அடுத்து சிஎம்மாக வர்றது யார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் டிஎம்கே சார்பாக சி என் அண்ணாதுரை அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்கிறாரு. அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா சுயமரியாதை திருமணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வராரு. இது வந்து இந்து திருமண சட்டத்தை திருத்தி அவர் கொண்டு வந்தது. அடுத்த சிஎம் யார் அப்படின்னா மு கருணாநிதி அவர்கள். அவர் வந்து ஐந்து முறை வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா சிஎம்மாக பதவி ஏற்றிருக்காரு. அதாவது டிஎம்கே சார்பாக ஐந்து முறை அவர் சிஎம்மாக இருந்திருக்கிறாரு. அவர் கொண்டு வந்த கடைசி சட்ட முன்வரைவு எது அப்படின்னா இந்த பிசியில் பிசிக்கெலாம் இடஒதுக்கீடு கொடுக்க கொடுக்குறாங்க இல்லையா, அதில் உள் ஒதுக்கீடு கொடுத்துருக்காரு. அதாவது பிசி முஸ்லீம்ஸ்க்கு ஒரு மூன்றரை பர்சன்டேஜ் கொடுத்துருக்காரு. அதே மட்டும் எஸ்சி எஸ்டியில் உள் ஒதுக்கீட்டில் அருந்ததியர்களுக்கு வந்து ஒரு மூணு பர்சன்டேஜ் வந்து உள் ஒதுக்கீடு கொடுத்துருக்காரு. அடுத்து ஏடிஎம்கே சார்பாக எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்கிறாரு. இவர் பத்து வருஷம் வந்து ஆட்சி பண்ணுறாரு. அதாவது இரண்டு முறை வந்து ஜெயிச்சிருக்காரு. அதாவது பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தேழு வரைக்கும் அவர் வந்து ஆட்சி செய்கிறாரு. அப்போ அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா வாரிசு அடிப்படையில் வரு வரக்கூடிய அந்த கிராம நிர்வாக அலுவலர் பதவி, அதாவது அப்போ கர்ணம்னு சொல்லுவாங்க, அது வாரிசு வாரிசாக வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சார். அதுதான் இப்போ குரூப் ஃபோரில் சேர்த்துருக்காங்க விஏஓவா.
அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா காமராஜர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை விரிவுபடுத்தி சத்துணவு திட்டமாக மேம்படுத்துகிறாரு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள் அதை வந்து மேலும் வந்து விரிவுபடுத்துகிறாங்க. அதாவது நம்மளுக்கு உருளைக்கிழங்கு, சுண்டல் இந்த மாதிரி இதெல்லாம் போட்டாங்க இல்லையா, அது யார் அப்படின்னா ஜெயலலிதா அவர்கள். இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காலை உணவு திட்டத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு நவம்பரில் உச்சநீதிமன்றம் ஒரு கேஸில், மண்டல் கேஸில் வந்துட்டு தீர்ப்பு கொடுத்தாங்க. அது என்ன அப்படின்னா கல்வி வேலைவாய்ப்பில் ஐம்பது பர்சன்டேஜ் வந்து இதை இடஒதுக்கீடு கொடு கொடுத்துருக்கிற தீர்ப்பு தான் அந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லா ஸ்டேட்டும் ஐம்பது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னது தான். நம்ம தமிழ்நாட்டில் வந்து நீதி கட்சி காலத்திலேருந்தே இடஒதுக்கீடு கொடுத்துட்டு வந்தனால நம்மளுக்கு இடஒதுக்கீடு அறுபத்தொம்போது பர்சன்டேஜாக இருந்துச்சு. இதை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா இதை வந்து ஷெட்யூல் நைனில் கொண்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் செவன்ட்டி சிக்ஸ் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் கொண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இதை ஷெட்யூல் நைனில் சேர்க்குறாங்க. அந்த ஷெட்யூல் நைன் என்னென்னா, அந்த ஷெட்யூல் நைனில் இருந்துச்சுன்னா யாரும் என்ன செய்ய முடியாதுன்னா கேஸ் போட முடியாது. அடுத்து தமிழ்நாடு மாநில சட்டமன்றம். தமிழ்நாடு மாநில சட்டமன்றத்தில் மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருப்பாங்க. இதில் நூற்றி எண்பத்தொம்போது பேர் வந்து பொது தொகுதியிலேருந்து வந்திருப்பாங்க. நாற்பத்தஞ்சு பேர் வந்து தனி தொகுதியிலேருந்து வந்திருப்பாங்க. சட்டமன்றத்தில் முதல் கூட்டத்தொடர் எப்போ நடந்துச்சு அப்படின்னா மூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அன்றைக்கி நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. Article three hundred thirty three என்ன சொல்லுதுன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒரு ஆங்கிலோ இந்தியன் இருக்கு இருக்கணும். அதுவும் அவர் கவர்மெண்ட் கவர்னர் தான் அவரை வந்து என்ன செய்வாங்கன்னா அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கு உண்டான ஆர்டிக்கல் தான் ஆர்டிக்கல் ட்ரிபிள் த்ரீ அப்படிங்கிறது. இப்போ லாஸ்ட்டாக எலெக்ஷன் எப்போ நடந்துச்சு அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்னைக்கு லாஸ்ட்டாக எலெக்ஷன் நடந்துச்சு. அது வந்து பதினாறாவது தமிழக சட்டமன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏழு அஞ்சு இருபத்தி ஒன்று அன்னைக்கு அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த பாக்ஸில் பொது கணக்கு குழு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொது கணக்கு குழு அப்படின்னா என்னென்னா மக்களவையிலேருந்து கொஞ்சம் பேரை வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்கள ஃபார்ம் பண்ணி அதுக்கு ஒரு தலைவர் போடுவாங்க. அந்த தலைவரை யார் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவா அப்படின்னா அந்த மக்களவையில் இருக்கக்கூடிய தலைவர், அதாவது ஸ்பீக்கர் தான் அவரை அப்பாயின்மெண்ட் பண்ணுவார். இவங்க தான் அந்த பொது கணக்கு ஃபுல்லாக பார்த்துக்குவாங்க. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இந்த ஒரு வருஷத்தில் ஒரே ஒரு முறை மட்டும்தான் எதிர்க்கட்சி தலைவரை எதிர்கட்சியால் வந்து தலைவராக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த பொதுக்கணக்கு குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரியிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு அறிக்கைகளை வந்து தாக்கல் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த பாக்ஸில் பாருங்கள், அரசமைப்பு திருத்த சட்ட முன்வரைவு, அதாவது கான்ஸ்டியூஷனை திருத்துறதுக்கான ஆர்டிக்கல் பாருங்கள் முந்நூற்றி அறுபத்தி எட்டு ரெண்டின் கீழே நம்ம என்ன பண்ணிக்கலாம், கான்ஸ்டியூஷனை திருத்திக்கலாம். நாடாளுமன்றத்தில் இந்த கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பில்லை வந்து ரெண்டு அவையிலையுமே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து article three seventy. Article three seventy அப்படிங்கிறது ஜம்மு காஷ்மீருக்கு வந்து சிறப்பு தன்னாட்சி கொடுக்கக்கூடிய ஒரு ஆர்டிக்கல். இது வந்து அஞ்சு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு ரத்து செஞ்சுட்டாங்க. அதாவது ஜம்மு காஷ்மீர் தனியாக, லடாக் தனியாக, யூனியன் டெரிட்டரியாக ஆக்கி அதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ரத்து செஞ்சுட்டாங்க. சிறப்பு அந்தஸ்து இப்போ கிடையாது. சங்கரலிங்கனார், இவர் தான் சங்கரலிங்கனார். இவர் வந்து காந்தியவாதி, இந்திய விடுதலைக்காக போராடிய வீரர் இவர் தான். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் விருதுநகரில் மண்மலைமேடு அப்படின்ற ஒரு கிராமத்தில் கருப்பசாமி வள்ளியம்மாள் அவருக்கு மகனாக பிறக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ராஜாஜி மேலே கொண்ட ஆர்வத்தினால இந்திய தேசிய காங்கிரஸில் இவர் இணைஞ்சு வேலை பார்க்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் காந்தியோட தண்டி உப்பு சத்தியாகிரகத்தில் இவர் கலந்துக்கிட்டார். இப்போ பொட்டி ஸ்ரீராமுலு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஆந்திராவை வந்து பிரித்து தரணும் அப்படின்னு உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பிக்கிறார். அதை தொடர்ந்து இவர் என்ன செய்கிறாரு, இவரும் உண்ணாவிரதம் தான் இருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இப்போ மதராஸ் மாநிலத்தை வந்து தமிழ்நாடு அப்படின்னு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம் இருக்கிறாரு. அதாவது உண்ணாவிரதம் இருந்து இவர் அது மட்டும் இல்லாமல் அதோடு சேர்த்து ஒரு பன்னெண்டு கோரிக்கையும் வைக்கிறாரு. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஜூலை இருபத்தி ஏழு விருதுநகரில் வந்து உண்ணாவிரதத்தை ஸ்டார்ட் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு நாள் ஆச்சு. எழுபத்தஞ்சாவது நாளில் வந்து அண்ணாதுரை அவர்களும் மாப்போ சிவஞானம் அவர்களும் ஜீவானந்தா அவர்களும் அவரை போய் மீட் பண்ணி உண்ணாவிரதத்தை கைவிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இருந்தும் அவர் என்ன செய்யலைன்னா உண்ணாவிரதத்தை கைவிடலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு அக்டோபர் பதிமூணு, அதாவது அடுத்த நாள் எழுபத்தி ஆறாவது நாள் வந்து சங்கரலிங்கனார் வந்து இறந்துடுறாரு. ஸோ தமிழ்நாடுன்னு பேர் வைக்க சொல்லி இறந்தவர் யார் அப்படின்னு கேட்டால் சங்கரலிங்கனார். இப்போ இந்த பாக்ஸில் பாருங்கள், தமிழ்நாடு பற்றி சொல்லியிருக்காங்க. மதராஸ் மாகாணத்தை தமிழகம் அப்படின்னு மா பெயர் மாற்ற சொல்லி தியாகி சங்கரலிங்கனார் வந்து எந்த டேட் பாருங்கள், இருபத்தேழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுலேருந்து பதிமூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு வரைக்கும் எழுபத்தாறு நாட்கள் வந்து உண்ணாவிரதம் இருந்திருக்காரு. மதராஸ் மாநில பெயர் மாற்ற சட்டம் வந்து பதினாலு ஜனவரி அறுபத்தி ஒம்போதில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றம் பண்ணிட்டாங்க. இதை மாற்றினது யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் தமிழ்நாடுன்னு மாற்றிட்டாரு. அடுத்து காந்திய வழியில் உண்ணாவிரதம் இருந்து நோன்பு உண்ணாவிரத நோன்பு இருந்து இறந்தவர் யார் அப்படின்னா சங்கரலிங்கனார். ஓகே, தேர்வுக்குழு அப்படின்னா என்னென்னா நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் அந்த உறுப்பினர்களை என்ன செஞ்சுருப்பாங்கன்னா அப்பாயின்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. இதுதான் தேர்வுக்குழு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகே, இந்த தேர்வுக்குழு கான்செப்ட் வந்து எங்கேருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெஸ்ட் மினிஸ்டர் நாடாளுமன்ற மக்களாட்சி முறையிலேருந்து தான் இந்த கான்செப்டை நம்ம எடுத்துக்கிட்டோம். வெஸ்ட் மினிஸ்டர் நாடாளுமன்றம் எங்கே இருக்குன்னா இங்கிலாந்தில் இருக்குது. அதாவது பிரிட்டிஷ் கான்செப்டை தான் நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கோம், எடுத்திருக்கோம். ஓகே, அடுத்து வந்து இந்த ஆர்டிக்கல் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் என்ன சொல்லுது அப்படின்னா எந்த ஒரு பில்லாக இருந்தாலும் தேர்வுக்குழுக்கு அனுப்ப அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு உறுப்பினருமே என்ன செய்யலாம்னா தீர்மானம் கொண்டு வரலாம் அப்படின்னு இந்த ஆர்டிக்கல் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சொல்லுது. ஓகே, இந்த தீர்மானம் வந்து ஏற்றுக்கிட்டால் அந்த சட்ட முன்வரைவு வந்து அந்த தேர்வுக்குழால் பரிசீலனைக்கு எடுத்துக்குவாங்க. இந்த தீர்மானம் கொண்டு வர்றதுக்கு வாக்கெடுப்பு நடத்துவாங்க. அப்போ வாக்கெடுப்பு நடத்துகிறப்ப அந்த குழுவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் அங்கே இருக்கணும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா குறைந்தபட்ச உறுப்பினர்கள், அதாவது குவாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒருவேளை அந்த தீர்மானத்தின் மேலே வெற்றி தோல்வி இல்லாமல் டை வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா அன்னைக்கு அவைக்கு தலை தலைமை ஏற்பார் இல்லையா, அதாவது பொதுவாக மக்களை மக்களவையில் வந்துட்டு ஸ்பீக்கர் தான் தலைவராக இருப்பார். அப்போ ஸ்பீக்கர் இல்லாத பட்சத்தில் டெப்டி ஸ்பீக்கர், அவரும் இல்லாத பட்சத்தில் அங்கே இருக்கவங்களை யாராச்சும் செலக்ட் பண்ணி அங்கே உட்கார வைப்பாங்க. அப்போ அன்னைக்கு அவையில் யார் இருக்காங்களோ அவங்க தான் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த தீர்மானம் பற்றி முடிவெடுப்பாங்க. அதாவது டை வர்ற பட்சத்தில். அப்புறம் தேர்வுக்குழுவுக்கு அந்த சட்ட முன்வரைவில் ஏதோ ஒரு அம்சம் குறித்து ஆய்வு செய்யணும் அப்படின்னா அவங்க தனக்குன்னு ஒரு துணைக்குழுவை வந்து என்ன செஞ்சுக்கலாம்னா அமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதையும் தாண்டி ஏதாச்சும் கொஸ்டின் ரைஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தீர்மானம் வந்து மாநிலங்களவை தலைவர்கிட்ட போகும். அவர் என்ன செய்வார் அப்படின்னா அதை பார்த்துட்டு அவர் முடிவு என்னவோ அதுதான் க இறுதியானது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு சட்ட முன்வரைவு வந்து ஒரு அவையில் ஓகே சொல்கிறாங்க, ஒரு அவையில் not okay சொல்கிறாங்க அப்படின்ற பட்சத்துலேயும், இல்லை அந்த சட்ட முன்வரைவு பற்றி ஏதாச்சும் ஒரு ஆட்சேபனை எழு எழும்புது அப்படின்ற பட்சத்துலேயும், இல்லை ஆறு வாரத்துக்கு அதிகமாக அதை இழுத்தடி இழுத்தடிச்சிட்ருக்காங்க அப்படிங்கிற ஒரு பட்சத்துலேயும் குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா இந்த லோக்சபா ராஜ்யசபா ரெண்டுத்தையும் சேர்த்து கூட்டு கூட்டம் கூட்ட சொல்லிடுவார். இந்த கூட்டு கூட்டம் கான்செப்ட் நம்ம எங்கேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா ஆஸ்திரேலியாவிலேருந்து எடுத்திருக்கோம். ஓகே, இந்த சட்ட முன் வரைவில் வந்து ஒரு ஓட்டெடுப்பு நடத்துவாங்க. அப்போ அங்கே எப்படி இருக்கணும் அப்படின்னா மொத்த உறுப்பினர்களை பெரும்பான்மை வாக்குகளை வந்துட்டு அந்த சட்ட முன்வரைவு பெறணும். அப்படி அது பெற்றுச்சுன்னா அந்த ச இது வந்து சட்ட முன்வரைவு வந்து நிறைவேற்றப்படும், இல்லாட்டி அது நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்படி எல்லாத்துக்கும் பண்ணிடலாமா அப்படின்னா அது கிடையாது.
சட்ட இது பண முன்வரைவுக்கும், அதாவது மணி பில்லுக்கும் அரசியலமைப்பு திருத்த சட்டத்துக்கும் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பில்லுக்கும் இந்த மாதிரி கூட்டு கூட்டத்தை கூட்ட மாட்டாங்க அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெசன் இதோட முடிஞ்சிச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வினியாஸ் எஜுகேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.